அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் புகழிற்கு சொந்தக்காரனான வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். ஆமீன். சென்ற பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நுபுவத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு இறை தூதர் அப்படின்றது ஹிரா மலை குகையில எப்படி கிடைச்சது, அதற்கு பிறகு அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்களுக்கு திரும்ப கொஞ்ச நாள் வரக்காவுடைய மௌத்துல இருந்து அவங்களுக்கு அந்த இறை செய்தின்றது வராம இருந்துச்சு, வஹின்றது வராம இருந்துச்சு. இதற்கு பிறகு அவங்களுக்கு திரும்ப எப்ப வஹி வருது, அவங்களுக்கு வந்து எப்படி அல்லாஹ் தஆலா அந்த வஹியில சொல்றான் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீண்டும் வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் அல்லாஹ் தஆலா வந்து வஹியை இறக்குறான். என்ன இறக்குறான் தெரியுமா? 74வது சூரா, சூரத்துல் முத்தஸீர்ல அல்லாஹ் தஆலா இறக்குறான். அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, நபியே எழுந்து சென்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் எச்சரிக்கை செய்யணும், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் தான், அவனுக்கு இணை யாருமே வைக்க கூடாது, அவன் தான் வந்து எல்லாத்திற்கும் உரியவன், அவன் தான் வந்து இந்த உலகத்தை படைச்சான் அப்படின்றத நம்ம வந்து எச்சரிக்கை செய்யுங்க. அப்படி யாரெல்லாம் அதை ஏற்காம இருக்காங்களோ அவர்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இழிவு தரக்கூடிய முடிவு இருக்குன்றதை நீங்க எச்சரிக்கை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வகையா சொல்றாங்க. இன்னொரு வகையில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்பவே வந்து பேணுதலா இருங்க, அதாவது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப பேணுதலா இருங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் என்னெல்லாம் வருது எல்லாத்தையும் பேணி நடந்துக்கோங்க, ஏன்னா அப்பதான் அல்லாஹ்வுடைய பொருத்தம்ன்றது கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களை நம்பக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு நீங்க ஒரு அழகிய முன்மாதிரியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இதற்கு அடுத்தடுத்த வசனங்கள் அல்லாஹ் தஆலா வந்து சொல்றான், நீங்க அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துங்க, அவனை மகிமைப்படுத்துங்க, நீங்க எந்நிலையிலும் பரிசுத்தமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இதனோட இந்த கடைசி வசனத்துல அல்லாஹ் தஆலா அழகிய இதா சொல்றான் பாருங்க, நபியே நீங்கள் ஏகத்துவத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கும் பொழுது கஷ்டங்கள் இருக்கும், நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா ஏன் இப்படி சொல்றான் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு எண்ணற்ற துன்பங்களும் கஷ்டங்களும் வரும், அந்த இடத்துல நீங்க பொறுமையா இருங்கன்றது அல்லாஹ் தஆலா ஆரம்பத்திலே, இந்த நுபுவத்துடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிட்டான். ஆரம்பத்திலே அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு ஒரு ஒரு உற்சாகத்தோட ஒரு உத்வேகமான ஒரு சில வார்த்தைகள் வந்து அல்லாஹ் தஆலா சொல்றான். என்னன்னா, நீங்க எழுந்து சென்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க, நீங்க வந்து போர்வை போர்த்தி கொண்டு தூங்குவதற்காக இந்த பூமியில நீங்க வந்து பிறக்கப்படல. நீங்க உங்களுடைய பணின்றது மற்றவர்களுடைய பணியை விட ரொம்பவே மேலானது. அந்த அழகிய பணி கரங்களை நீட்டிக்கொண்டு உங்களை வரவேற்குது, அதற்கு சென்று நீங்க அழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். எவ்வளவு அழகான முறையில் அல்லாஹ் தாலா நபி அவர்களுக்கு வந்து உற்சாகம் கொடுத்திருக்கான் தெரியுமா? ஏன்னா அது அவர்களுடைய ஆரம்பம். ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். அந்த பதட்டம் இருந்துவிடக் கூடாது. அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும் விதம் அல்லாஹ் தாலா இப்படி வந்து ஒரு அனல் பறக்கும் போர்ல ஆயுதமாக இருங்க. பொதுவாவே இந்த உலகத்துல யாரெல்லாம் சுயநலவாதிகளோ, தான் சுயநலமா தன்னை பற்றி சிந்திப்பார்களோ, அவர்கள்தான் சாய்வு நாற்காலின் மீது சாய்ந்து கொண்டு ஓய்வெடுப்பாங்க. அப்படி அனுப்பப்பட்டவர்களா நீங்க? நீங்க இந்த முழு உலகத்திற்கும் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். வருங்காலத்துல வரக்கூடிய புரட்சிக்கு ஒரு சுமையை நீங்க தாங்க போறீங்க. புரட்சி அப்படின்ற ஒரு சுமையை நீங்க தாங்க போறீங்க. எழுங்க, உங்களுடைய அந்த ஓய்வு காலம் என்பது முடிந்து விட்டது. இதற்கு மேல் நீங்கள் கண் விழித்து உங்களுடைய பணியை செய்ய வேண்டும். ஓய்வு என்பது வந்து நீங்க எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வந்து கொடுக்கிறான். உண்மையாலுமே இந்த வார்த்தைகள் என்பது நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் ஒரு உற்சாகமாகவும் வந்து இருக்கு. அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகளை கேட்டதற்கு பிறகு நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த அழைப்பு பணியை ஆரம்பிக்கிறாங்க. அன்று ஆரம்பித்த அண்ணலாம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் அதற்கு பிறகு 20 ஆண்டிற்கு பிறகும் ஓய்வெடுக்காமல் உழைத்துக் கொண்டிருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். இவர்கள் ஒரு புரட்சி அப்படின்ற சுமையை தூக்குனாங்க. எந்த அளவுக்கு, யாருக்காக அந்த சுமையை தூக்குனாங்க? தன்னுடைய குழந்தைகள் அவங்க தூக்கல, தன்னுடைய உம்மத்திற்காக அந்த ஒரு புரட்சி, ஈமானிற்காக அந்த ஒரு புரட்சின்ற சுமையை தூக்குறாங்க. ஓடி ஓடி உழைச்சாங்க, யாருக்காக ஓய்வெடுக்காம உழைச்சாங்க. சிந்தித்து பாருங்கள், அவர்கள் ரத்தம் சொட்டு அவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தும் கூட பொறுமையாக இருந்தார்கள். ஏன்? இந்த இஸ்லாம் என்பது முழு உலகத்திற்கு பரப்பணுன்ற அந்த ஒரு நோக்கத்திற்காக மட்டும்தான் அவர்கள் முழுக்க முழுக்க பணியிலே இருந்தாங்க. அந்த பணி யாருக்காக செஞ்சாங்க? அவங்க குழந்தைகளுக்காக செஞ்சாங்களா? அவங்க குடும்பத்தினருக்காக செஞ்சாங்களா? இல்ல அவங்க உறவினர்களுக்காக செஞ்சாங்களா? இல்ல, அவர்களுடைய உம்மத்திற்காக செய்தார்கள் நாயக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகளை செவியுற்ற பிறகு 20 ஆண்டிர்களுக்கும் மேலாக ஓய்வெடுக்காமல் உழைத்தார்களே, அப்படிப்பட்ட நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அழைப்பு பணியை எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்க? இந்த சூரா முத்தஸ்ஸிர் ஆயத்துகள் இறங்குனோனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழைப்பு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
அப்ப அவங்க நினைக்கிறாங்க, இந்த காலகட்டத்தில் அவங்க இருக்கிறது மக்கால இருக்காங்க. அந்த மக்காவாசிகள் எப்படிப்பட்டவங்க, சிலைகளை வணங்குறாங்க, சாதாரணமாக சிலைகளை வணங்குறாங்க. ஏன் சிலைகளை வணங்குறீங்கன்னு கேட்டா, எங்களுக்கு அது இது பண்ணுச்சு வணங்குறோம், அது பண்ணுச்சு வணங்குறோம், அப்படி பண்ணுச்சு வணங்கணும், இப்படி பண்ணுச்சு வணங்கணும்னு அவங்க சொல்லல. எங்க மூதாதையர் வணங்குனாங்க, நாங்க வணங்குறோம். அந்த ஒரு காரணத்தை தவிர அவங்க கிட்ட வேற எந்த ஒரு காரணமுமே கிடையாது. அவங்களுடைய மூதாதையர் வணங்குனாங்க, அதனால நாங்க வணங்குறோம் அப்படின்றது மட்டுமே அவர்களுடைய காரணமாக இருந்துச்சு. ஏன் வணங்குறோனே தெரியாம வணங்கி கொண்டிருந்தார்கள். அது மட்டுமா, அந்த அரபு தேசத்திலே மக்காவை தான் வந்து மார்க்கத்துடைய தலையிடமா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்காவாசிகளுக்கு தான் இறுதி இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள் நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அரபு நாட்டிலே வந்து மக்கா தான் மார்க்கத்திற்கு தலையிடம். எந்த மார்க்கம்? அந்த சிலைகளை வணங்கக்கூடிய அந்த மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்திற்கு தலையிடமாக இருக்கக்கூடிய அந்த மக்காலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணி ஆரம்பிக்க போறாங்க. எவ்வளவு பயம் இருக்கும், எவ்வளவு பதட்டம் இருக்கும். அவங்க சொன்னா யார் கேட்பாங்க, யார் கேட்க மாட்டாங்கன்ற அந்த ஒரு அச்சத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வாழ்ந்து ரொம்ப வந்து பதட்டத்தோட வந்து இருக்காங்க. இதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழைப்பு பணியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்மளுடைய மார்க்கம் என்ன நமக்கு சொல்லி கொடுக்குது? உறவினர்களோட சேர்ந்து இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்துக்கணும், மற்றவர்களோட சண்டை போடக்கூடாது, மற்றவர்களோட வந்து நம்ம வந்து அடிச்சுக்க கூடாது அப்படின்னு நம்மளுடைய அழகிய மார்க்கம் சொல்லி கொடுக்குது. இதை நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதோ ஒரு சில கூட்டம் மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஈமான் கொண்டுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அப்ப வந்து யாருமே அதிகம் வந்து ஈமான் கொள்ளவே இல்லை. அந்த ஒரு கூட்டத்தை தவிர வேற யாருமே ஈமான் கொள்ளல. அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீண்டும் வந்து ஒரு வஹியை இறக்குறான். என்னன்னா, உங்களுடைய நெருங்கிய உறவினருக்கு நீங்க அழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆயத்துடைய முன்னாடி வசனங்கள்ல நம்ம பார்த்தோம்னா அல்லாஹு தாலா எதை பத்தி சொல்லியிருப்பானா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் எப்படி இருந்துச்சு, பனி இஸ்ரேல்ல எப்படி இருந்தாங்க, அவர்களுக்கெல்லாம் வந்து இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருந்தாங்க, இறை மறுப்பாளர்கள் எப்படி இருந்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல வாழ்ந்த ஃபிரௌன் எப்படி இருந்தான், அந்த ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தினரும் செங்கடல்ல எப்படி மூழ்கடிக்கப்பட்டாங்க, இதை போன்ற வசனங்கள் அல்லாஹ் தஆலா முன் சென்ற சமுதாயத்தினர்லாம் எப்படி இருந்தாங்க, அல்லாஹ்வை வணங்கினா அவர்களுக்கு என்னென்ன நியாமத்துக்கள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு, அதுவே அல்லாஹ்வுடைய மறுத்தவர்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு. உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்க, அத்தனை நபிமார்களும் பொய்ப்பித்தவர்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, அவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை நம்பி இருந்தாங்க, உங்களுடைய தோழர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு இருக்கு. அதுவே அல்லாஹ்வை புறங்கணிச்சு அல்லாஹ்வை நம்பாம இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ஒரு இழிவான முடிவு தான் இருக்கு என்பதை பத்திலாம் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி இருந்த நபிமார்கள் உதாரணமா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அஸ்ஹாபுல் ஐகா தோட்டக்காரர்கள் போன்றவங்களாம் நபிமார்களை வந்து பொய்ப்பிச்சாங்க இல்லையா, அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்றத பத்தி அல்லாஹ் தாலா இதற்கு முன்னாடி வசனத்துல சொல்லியிருக்கான். ஏன் அல்லாஹ் தாலா இதை சொல்றான் அப்படின்னா, இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய குடும்பத்தினரை போய் அழைக்க போகும்போது கண்டிப்பா அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏற்றுக்கொள்றவங்க ஒரு சிலர் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாம அதை பொய்ப்பிக்கிறவங்க, அதை வந்து நம்பாம இருக்காம அதுல வந்து கேலி கிண்டல் செய்யறவங்க இருக்கதா செய்வாங்க. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சோர்ந்து விடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களுக்கும் இது வந்து ஒரு உதாரணமாக இருக்கட்டும், முன்னாடி நபிமார்கள் இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் எந்த விதத்திலையும் சோர்வடைஞ்சு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அல்லாஹ் தஆலா இது போன்ற வசனங்களை இறக்குறான். பிறகு நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ உறவினர்களை அழைக்கணும்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவினர்களை அழைக்கணும். யாரை முதல்ல அழைக்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய வம்சம் ஹாஷிமுடைய வம்சத்தை வந்து அழைக்கிறாங்க. இந்த வம்சத்தை அழைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்துல் முத்தலீஃபுடைய வம்சத்துல இருந்து கூப்பிட்டுக்கிறாங்க எல்லாரையும். மொத்தம் எல்லாரையுமே சேர்ந்து 45 ஆண்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே அவர்களுடைய சிறிய தந்தை அபுலஹப் சொல்றாங்க, போதும் நிறுத்து உன்னுடைய பேச்ச, இந்த இடத்துல எல்லாருமே கூடியிருக்கோம், இந்த இடத்துல போயிட்டு நீ உன்னுடைய மதத்தை பத்தி உன்னுடைய மதத்தை பத்தி நீ பேசுன அப்படின்னா அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் அதை பொய்ப்பிப்போம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே மூதாதையருடைய வழி வந்தக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். நீ திடீர்னு வந்து அது இல்லை ஏகத்துவம் அப்படி இப்படி நீ ஏதாவது சொன்னீன்னா நாங்க எப்படி அதை ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அபுலஹப் அந்த இடத்துல மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அபுலஹப் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க எல்லாருமே சேர்ந்தோம் அப்படின்னு அரபியர்கள் கிட்ட இருந்து அந்த இஸ்லாமுக்கு எந்த ஒரு வலிமையும் வராது, ஏன்னா நாங்க தான் வந்து வலிமையில அதிகமானவங்க, நாங்க சேர்ந்தோம் அப்படின்னா உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அபுலஹப் சொல்றாங்க. அப்புறம் அபுலஹப் சொல்றாங்க, நீ வந்து என்னுடைய தம்பி மகன்தான், உன்னை தண்டிக்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்கு, மற்ற அரபியர்கள் தண்டிக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்னை தண்டிப்பேன், எனக்கு அந்த தண்டிக்கிறதுக்கான உரிமை இருக்கு, நீ வந்து உன்னுடைய பேச்சை நிறுத்திரு, உன்னுடைய மதத்தை பத்தி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில எதுவும் பேச முடியாம அமைதியா இருந்துடுறாங்க.
ஆனா அல்லாஹுடைய கட்டளை செய்துதான் ஆக வேண்டும். மீண்டும் கொஞ்ச நாள் கழிச்சு அழைக்கிறாங்க. இதே மாதிரி வந்து அவங்களுடைய குடும்பத்தினரெல்லாம் அழைச்சி அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, எல்லா புகழுக்கும் உரியவன் அவன் மட்டும்தான், அவன் தான் இந்த அகிலத்தையே படைச்சான், அவனை மட்டும் நீங்க வணங்குங்க, அவன் தான் வந்து என்னை இறை தூதரா வந்து தேர்ந்தெடுத்திருக்கான், நான் தான் அல்லாஹுடைய இறை தூதர், இதை நீங்க நம்புங்க. எப்படி நம்ம தூங்குறோமோ அது போல நமக்கு மரணம் என்பது இருக்கும். எப்படி தூங்குனதுக்கு அப்புறம் ஏந்திரிப்போமோ அது போல மரணத்திற்கு பிறகு உயிர் கொடுக்கிறதுன்றது இருக்கும். இந்த உலகத்துல நாம் எதெல்லாம் செஞ்சோமோ அதற்கு உறுதியாக ஒரு நாள்ல கேள்வி கணக்கு அப்படிங்கிறது இருக்கு. யாரெல்லாம் இந்த உலகத்துல அல்லாஹ்வை பயந்து வாழ்றாங்களோ கண்டிப்பா நாளை மறுமையில அவர்களுக்கு ஒரு சிறந்த கூலி இருக்கு. யாரெல்லாம் அல்லாஹ்வை மறுத்து வாழ்றாங்களோ அவர்களுக்கு ஒரு இழிவான கூலி இருக்கு. அல்லாஹ்வை நேசிச்சவங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுறவங்க ஒரு சிலர் நிரந்தரமான சொர்க்கத்துல இருப்பாங்க. அல்லாஹ்வை மறுத்தவங்க நிரந்தரமான நரகத்துல இருப்பாங்க. இதை நீங்க நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை கேட்டோனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி வளர்த்த அவர்களுடைய சிறிய தந்தை அபூதாலிப் ஏஞ்சி சொல்றாங்க, உன்னை நான் நம்புகிறேன், நீ சொல்றது எனக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தோணுது, உன்னுடைய உபதேசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என்னதான் இருந்தாலும் என்னுடைய தந்தை அப்துல் முத்தலிஃபுடைய அந்த ஒரு மார்க்கத்தை நான் விட மாட்டேன், நீ அல்லாஹ்வுடைய உனக்கு என்ன வஹி வருதோ உனக்கு என்ன கட்டளை வருதோ நீ அதை செய்யி, உனக்கு எல்லா நேரத்திலையும் நான் உறுதுணையாக இருப்பேன், உன்னை நான் ஒருபோதும் எதிர்க்க மாட்டேன், உன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அபுதாலிப் சொல்றாங்க. அப்போ இன்னொரு சிறிய தந்தை அபுலஹப் சொல்றாங்க, இந்த மாதிரி இப்போ இவங்களை நாம இப்பவே தண்டிச்சு வச்சாதான், இல்ல நம்ம தண்டிக்காம விட்டுட்டோம்னா அரபியர்கள் கிட்ட இருந்து இவங்களை ஏதாவது துன்புறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபுலஹப் சொல்றாங்க. அப்போ அபுதாலிப் ஒரு அழகிய பதில் சொல்றாங்க, முஹம்மதே, உனக்கு என்ன உனக்கு கட்டளை வருதோ அதை நீ செய், உனக்கு எல்லா நேரமும் நான் பாதுகாப்பாக இருப்பேன். எந்த அளவுக்குன்னு சொன்னா என்னுடைய உடல்ல இறுதி மூச்சு இருக்க வரைக்கும் நான் உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அபுதாலிப் சொல்றாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தைரியம் வருது. இப்படித்தான் இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் இவ்வளவு அவங்களுடைய சிறிய தந்தையை அவர்கள் அவ்வளவு வந்து அசிங்கப்படுத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் தன்னுடைய நுபுவத்தை இஸ்லாமிய அழைப்பு நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து செய்யறாங்க. இப்படியெல்லாம் சிரமங்கள் இருக்கும். அல்லாஹ் தஆலா ஆரம்பத்திலே சொல்லிட்டான், இவ்வளவு சிரமங்கள் இருக்கும், இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், ஊரை விட்டெல்லாம் ஒதுக்கி வைப்பார்கள். இது அனைத்துமே தெரிஞ்சும் கூட தன் அல்லாஹ்வுடைய கட்டளை, அதை நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழைப்பு கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அதை ஒரு வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு நாம் இந்த உலகில் வாழ்ந்து வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.